அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 8-8-2025 வெள்ளிக்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை ஜொலிக்கும். அந்த வேலை ஜொலிப்பதால் நீங்களும் ஜொலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய இருக்கும் வேலைகளில் கூடுதல் கவனம் இன்று தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். நீங்கள் முதல் முயற்சியிலேயே இன்று வெற்றி பெறலாம். இது நடக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் ஊர்ந்துதான் வருகிறது, விரைவாக இல்லை, ஊர்ந்துதான் வருகிறது இன்று.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் இன்று வருகின்றன. தயாராக இருங்கள், சமாளிக்க வெல்ல. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் புதிதாக நீங்கள் தொடங்கும் எதுவும் நல்லபடியாக நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பழகுகின்ற விஷயத்தில் ஒரு தனி கவனம் வேண்டும், இனிமை வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. இது நினைவில் இருக்கட்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகையை உறவாக்கும் ஒரு கலையை நிறைவாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். ஒரு பகை உறவாக மலர்கின்றது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடனடி நன்மை உடனே கிடைக்கவில்லை. எல்லாமே சற்று கால தாமதமாகித்தான் வருகின்றது. பொறுமை வேண்டும் இன்று உங்களுக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மணி அடித்ததும் வரும் ஓசை போல் நீங்கள் ஒரு செயல் செய்ததும் கிடைக்கிறது நன்மை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பல நாள் விருப்பம் இன்று நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எல்லாமே கால தாமதமாகத்தான் கிடைக்கிறது. மேலும் நீங்கள் விரும்பியது ஒன்று, ஆனால் உங்கள் கையில் கிடைத்தது வேறொன்றாக இருக்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். ஒன்றுக்கும் பயன் தராத தேவையில்லா ஒரு முயற்சியை செய்யலாமா என்று யோசிக்கின்றீர்கள். கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நயம்பட பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் பேசக்கூடாதை நாம் பேசிவிடவே கூடாது. அப்படிப்பட்ட நாட்களில் இந்த நாளும் ஒன்றாக இருப்பதால் பேச்சில் கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் நல்லபடியாக நடக்கும், நன்மையை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனம் சற்று சஞ்சலப்படலாம். உங்களை ஒரு சிலர் கட்டுப்படுத்த முயற்சிக்க, அந்த கட்டுப்படுதல் உங்களுக்கு பிடிக்காத காரணத்தால் சற்று மன வருத்தம், எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வீண் செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும் என்று காட்டுவதால் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். செலவீனத்தை குறைக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அந்த செலவு சுப செலவு. அந்த சுப செலவும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுதலும் இன்று உங்களுக்கு நடக்கும். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. மற்றும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்றைய தினம் உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். லாபத்தை எதிர்பார்த்து நீங்கள் நிற்க நஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.